Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இசைஞானி Ilaiyaraja அவரை பற்றி இன்னும் எவ்வளவு காலத்துக்கு வேணாலும் பேச முடியும், எவ்வளவு பதிவுகள் வேண்டுமானாலும் வெளியிட முடியும். அவ்வளவுக்கும் தகுதியானவர், அதையும் தாண்டிய ஒரு நிலையில் இருப்பவர் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசு வருகிற ஜூன் இரண்டாம் தேதி ஒரு பிரம்மாண்டமான பாராட்டு விழாவை நடத்துவதாக இன்றைக்கு சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கார். இது ஏற்கனவே வந்து அவர் வேலியன்ட் அவருடைய Symphony இசையமைச்சிட்டு வந்த பிறகு அவர் வந்து முதல்வரை சந்தித்த பிறகு இந்த ஒரு அறிவிப்பை முதல்வர்கள் வெளியிட்டிருந்தார். இப்போ அதற்கான தேதியையும் வெளியிட்டிருக்காரு. அநேகமாக நேரு உள்விளையாட்டரங்கில் இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு தெரியுது. கலையுலகை சேர்ந்த அத்தனை பேரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துப்பாங்க அப்படின்ட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதை மட்டுமல்ல, கலையுலகை தாண்டி சமூக செயற்பாட்டாளர்கள், அதே போல் அரசியல் தலைவர்கள் அப்படின்ட்டு எல்லோருமே வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சில தினங்களுக்கு முன்பு தான் Symphony சாதனைக்காக வந்து Ilaiyaraja வை பாராளுமன்றத்தில் வைத்து பாராளுமன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜக்தீப் தன்கர், அதாவது நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர், அவர் வந்து Ilaiyaraja வுக்கு ஒரு பாராட்டு பத்திரம் வாசித்தார். அது உங்களுக்கெல்லாம் தெரியும். மிகச்சிறந்த ஒரு பாராட்டு பத்திரமாக அது பார்க்கப்படுது. கட்சி, அரசியல் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் Ilaiyaraja வை எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இங்கே முக்கியம். அதனால் ஜக்தீப் தங்கர் அந்த பார்லிமெண்ட்டில் அவர் வாசித்த அந்த உரையாகட்டும், அதன் பிறகு அவர் பிரதமரை சந்தித்தார், பிரதமர் வந்து அவரை பாராட்டியிருந்தார். இது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதை தொடர்ந்து வந்து பல தரப்பிலிருந்து சொல்லப்படுறது என்னென்னா, இந்த ஆண்டுக்கான பாரத் ரத்னா விருதுங்கிறது Ilaiyaraja வுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே ஒருமனதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அரசியல் ம அந்த மாச்சரியங்கள் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அவர் செய்திருக்கிற சாதனைகளுக்கு எந்த சாயமும் பூசாமல் அவருக்கு வந்து கௌரவ அவரை கௌரவப்படுத்தினா அதற்கு ஒரு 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 வழி என்னென்னா, நாட்டின் உயர்ந்த விருது பாரத் ரத்னா. இன்னும் அதுக்கு மேலே பல மடங்கு உயர்ந்த விருது எதுவாக இருந்தாலும் அதை வந்து தாராளமாக Ilaiyaraja வுக்கு தரலாம், கொடுத்து வந்து அவரை கௌரவிக்கலாம். அந்த அளவுக்கு சாதனைகள் செஞ்சவர் அவர். இப்போதைக்கு பாரத் ரத்னா தான் பெரிய விருது. அதனால் அந்த விருதை அவருக்கு இந்த அரசு வழங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு முன்னோட்டமாக தமிழ்நாடு அரசு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த பாராட்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்தப் போகிறார்கள். அது வந்து தமிழ் சினிமா மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தில் ஒரு மிகச்சிறந்த, ஒரு மிகப்பெரிய, மிக மிக மதிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் அது பார்க்கப்படும். அதில் எந்த ஐயமும் இல்லை. இப்போ இப்படி இவ்வளவு கொண்டாட்டங்கள் ஏன் நடக்குது அப்படின்னா, அது Ilaiyaraja அப்படிங்கிற அந்த மாமனிதர் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனைகள் தான். பல பேருக்கு இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கும் சரி, இதற்கு முந்தைய தலைமுறைகளுக்கும் சரி, அவர்களுக்கெல்லாம் வந்து Ilaiyarajaவுடைய சாதனை என்ன அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரியல. அல்லது இவங்கெல்லாம் வந்து இந்த சமூக வலைதளங்களில் அவரை பற்றிய சர்ச்சைகள் ஏதாவது வருகிற போது கருத்து தெரிவிக்கிறாங்கல்ல, அப்போ பயன்படுத்துகிற வார்த்தைகளெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனசு வந்து அவ்வளோ வலிக்கும். என்ன மனுஷங்க, என்ன பசங்க இவங்கெல்லாம், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, இவங்களுக்கு ஏதாவது தெரியுமா அவரை பற்றி, எப்படா அவங்களுக்கு இப்படியெல்லாம் பேச வாய் வருது அப்படியெல்லாம் வந்து நமக்கு கேட்க தோணும். அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாமல் அல்லது வரலாறு தெரியாமல் அல்லது Ilaiyaraja என்ற அந்த இசை மேதையோட சாதனைகள் தெரியாமல் வாய்க்கு வந்ததை வளர்றாங்க அப்படிங்கிற உணர்வில் வந்து வருகிற ஒரு ஆதங்கம் தான் அதெல்லாம். இது அவர் வந்து அவருடைய சாதனை என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் Ilaiyarajaவின் ஆயிரமாவது பட விழா அது. அதாவது அவருக்காக அந்த ஆயிரம் படங்கள் இசையமைச்சதுக்காக தயாரிப்பாளர் சங்கம் ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் கலந்துக்கிட்ட சூப்பர் ஸ்டார் ஒரு வார்த்தை சொன்னார், இசை ஞானி வந்து இசை சாமி அவர், அவரால் வாழ்ந்த தயாரிப்பாளர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல நூறு தயாரிப்பாளர்களை வாழ வைத்த பெருமை வந்து Ilaiyarajaவுக்கு உண்டு. காரணம், இவர்களெல்லாம் கடைசி நேரத்தில் போய் நிற்கிறது வந்து Ilaiyaraja கிட்ட தான். ஏன்னா அதுக்கு முன்பு அவங்களுக்கு பல நெருக்கடிகள், நிதி சிக்கல்கள், பல் அந்த நடிகர் நடிகைகள் கூட பிரச்சனைகள் இப்படி பல இருக்கும். இந்த போராட்டமெல்லாம் முடிஞ்சு படத்தை முடிச்சு நேராக கொண்டு போய் கொடுக்கறது Ilaiyaraja கிட்ட தான். அன்னைக்கு வந்து அவங்க கிட்ட கையில் காசு கூட இருக்காது. பல தயாரிப்பாளர்களுக்கு அதுதான் உண்மை. அப்படி காசு கூட இல்லாமல் வராங்களே அந்த ப்ரொடியூசர்ஸ்கிட்ட பணம் கேட்டு பேரம் பேசாமல், அல்லது நீ கொடுத்தா தான் ரீ ரெக்கார்டிங் முடிச்சு கொடுப்பேன், பாட்டு தருவேன் அப்படியெல்லாம் சொல்லாமல் உடனடியாக வந்து அவங்களுக்கு தேவையானதை உடனே போட்டு கொடுத்து அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுவார் Ilaiyaraja. அப்படி வாழ்ந்த, அப்படி பயன்பெற்ற பல தயாரிப்பாளர்கள் எனக்கு தெரியும். அதனால் Ilaiyaraja இந்த தமிழ் சினிமாவில் பல தயாரிப்பாளர்களுக்கு கடவுள் மாதிரி இருந்தவர், அப்படி பல பேரை வாழ வச்சவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பல உதாரணங்கள் நானே நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு திரும்ப கூட ஒரு உதாரணத்தை நான் திரும்ப சொல்கிறேன். ஏற்கனவே சொன்னது தான். ஒரு ப்ரொடியூசரு, இந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு படம் எடுத்துட்டாரு. இந்த படத்தை வந்து படம் எல்லாம் முடிஞ்சாச்சு, ரீ ரெக்கார்டிங் பண்ணியாச்சு, பாட்டெல்லாம் கூட போட்டு கொடுத்துறாரு ராஜா சார். மிக மிக குறைந்த ஒரு தொகைக்கு தான் அவர் அந்த படத்துக்கு இசையமைச்சார். எல்லாம் முடிச்சு கொடுத்துறாரு. இயக்குனருக்கு அது முதல் படம், வெளிநாட்டு தமிழர், எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் அவரால் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகலை. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை. யாருக்கிட்டையும் போய் அவரால் பணம் கேட்க முடியாது. படத்தில் நடித்த ஹீரோக்கிட்டேயே ஹீரோயின்கிட்டயே காசு கேட்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட புதுமுகங்கள் மாதிரி தான். வேறு ஃபைனான்சியர்கிட்ட போய் நிற்க முடியாது, ஏன்னா அவர் யாருன்னு தெரியாது, பணம் தர மாட்டாங்க. இந்த சூழலில் அவர் நேராக வந்து பிரசாத் ஸ்டுடியோ போகிறாரு. அங்கே Ilaiyaraja வோட ரெக்கார்டிங் தேட்டருக்கு போயிட்டு நேராக ராஜா சார் பார்க்குறாரு. அவரை பார்த்துட்டு சொல்கிறாரு, சார் என்கிட்ட காசு இல்லை, படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகணும், ஆனால் எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் தேவைப்படுது, யாரை போய் கேட்குறதுன்னு எனக்கு தெரில, நான் உங்களை தவிர எனக்கு யாரும் தெரிஞ்சவங்க இல்லை, உங்களை தான் கடவுள் மாதிரி நம்பி வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்குறாரு. யார்கிட்ட கேட்குறாரு? படத்தோட இசையமைப்பாளர்கிட்ட போய் நிற்கிறாரு கடைசியில் படத்தை ரிலீஸ் பண்ண. Ilaiyaraja வேற எந்த ஒரு வார்த்தை கூட பேசல. இதை நேரில் இருந்து அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க. ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒரு மஞ்சப்பையை தூக்கி அவர் கையில் கொடுத்துட்டு போய் படத்தை ரிலீஸ் பண்ணு அப்படின்னு ஒரே வார்த்தை மட்டும் சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். அந்த மஞ்சப்பையை திறந்து பார்த்தா அவர் கேட்ட ரெண்டு லட்ச ரூபாய் அந்த பையில் இருந்திருக்கு. இதை கொண்டு போயிட்டு அவர் அடுத்த வாரமே படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாரு. அந்த படம் நல்லா ஓடிச்சா ஓடலையாங்கிறது வேலை. ஆனால் அந்த படத்தினுடைய அத்தனை பாடல்களும் முத்து முத்தான பாடல்கள், மிகச்சிறந்த இசை, மிகச்சிறந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுகிற ஒரு படம் அது. என் அருகே நீ இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அதில் வர்ற பாட்டெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் Ilaiyaraja. நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம ரஜினி சார் சொன்னது ஏதாவது ஒரு மிகையான வார்த்தை இருக்குமா? அந்த ரெண்டு லட்ச ரூபாய் கையில் வந்ததே அந்த நேரத்தில் அந்த ப்ரொடியூசர் கம் டைரக்டர் அவருக்கு கடவுள் யார்? அந்த Ilaiyaraja தான். அப்படி ஒரு பல சம்பவங்கள் வந்து சொல்லலாம். அது சங்கிலி முருகன், பிரபலமான தயாரிப்பாளர், நடிகர், அவர் எத்தனை சம்பவங்கள் அப்படி சொல்லியிருக்கார். அவர்கிட்ட முதல் மரியாதை படம் வரைக்கும் பணம் வாங்காமல் மியூசிக் பண்ணி கொடுத்துருக்கார். அதெல்லாம் வந்து நினைக்கவே முடியல. ஏன் அப்படின்னு சொன்னால், இல்லை அது வந்து அவர் சின்ன வயசுலேருந்து பழக்கம், எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க அவர் படத்தை மியூசிக் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் அவர்கிட்ட காசை கேட்டதில்லை அப்படின்னு ராஜா சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். இது கரிமேடு கருவாயன், எங்கள் ஊர் பாட்டுக்காரன், இந்த மாதிரி படங்கள் கொடுத்தவர் சங்கிலி முருகன். அந்த படங்களுக்கெல்லாம் அவர் காசு வாங்காமல் மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காருன்னா உங்களால் நம்ப முடியுதா? இன்றைக்கும் வந்து முக்தா சீனிவாசன் அப்படிங்கிற ப்ரொடியூசர் கம் டைரக்டர் அவரோட பசங்க அத்தனை இன்டர்வியூலையும் சொல்கிறாங்க, Ilaiyaraja எப்படிப்பட்டவர், Ilaiyaraja எப்படி பணத்தை விட்டு கொடுப்பாரு, எப்படி வந்து நெருக்கடி நேரத்தில் கை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சொல்வதை நீங்கள் கேட்டு, இன்றைக்கெல்லாம் கோடிகளில் தான் இசையமைப்பாளருக்கு சம்பளம். ஒரே ஒரு பத்து லட்ச ரூபாய் வரலன்னா கூட வந்து அவங்க ட்ராக்கு தர மாட்டாங்க, அல்லது பாட்டு தர மாட்டாங்க, அல்லது பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டு தர மாட்டாங்க. இன்றைக்கி சூழ்நிலை அப்படி இருக்குது. ஒரு இசையமைப்பாளர் பதினேழு கோடி வாங்குறார், இன்னொரு இசையமைப்பாளர் பன்னிரெண்டு கோடி வாங்குறார், இன்னொரு இசை பத்து கோடி வாங்குறார். இவ்வளவு சம்பளத்தை வாங்குறாங்களே, அது ஒர்த்தா, அதுக்கு ஒர்த்தா அவங்க இசை இருக்கான்னா கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஆனால் விசாரணை இது சாரி வெற்றிமாறனுடைய விடுதலை ஒன்று ரெண்டு பாகங்கள் நீங்கள் பார்த்தீங்க. அந்த பட அந்த படங்களில் வந்த பாடல்கள் இசை எப்படி இருந்தது, இவர்கள் வாங்கிய சம்பளத்தில் பாதி கூட Ilaiyaraja வுக்கு சம்பளம் கிடையாது. ஆனால் அவருடைய இசை எப்படி இருந்தது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சமூகத்தால் காலம் முழுக்க கொண்டாடப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய ஒரு மாபெரும் கலைஞனுக்கு அவர் நல்ல நிலையில் இருக்கிற போதே வந்து அவரை கௌரவிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வந்து Ilaiyaraja ரசிகர்கள் மட்டுமல்ல, இந்த சம் தமிழ் சமூகமே வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த விழாவை Ilaiyaraja தன் வாழ்நாளில் மறக்க முடியாத அளவுக்கு சிறப்பான விழாவை நடத்தணும் அப்படிங்கிறது தான் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த விருப்பம். நிச்சயமாக வந்து அது நடக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அதற்கான ஏற்பாடுகளை வந்து அவர் அவர் பண்ண வச்சிருக்கிற விதமெல்லாம் கேள்விப்படுகிற போது இது மிகப்பெரிய ஒரு விழாவாக அமையும் அப்படின்னு நம்பலாம். அந்த விழா முடிகிற போதோ அல்லது இந்த விழா முடிஞ்சு அடுத்த இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள Ilaiyaraja வுக்கு இந்த நாட்டின் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது கண்டிப்பாக வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. மோடி அரசினுடைய அவர்கள் இவர் மீது வைத்திருக்கிற அந்த மதிப்பு, அதே போல் இவரை அவர்கள் பாராட்டுகிற விதங்கள், இதெல்லாம் பார்க்கிற போது வந்து நிச்சயமாக இந்த பாரத் ரத்னா விருதும் கூட Ilaiyaraja வுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த பெருமைகள் அனைத்தும் Ilaiyaraja வுக்கு மட்டுமல்ல, அவரை நேசிக்கிற அல்லது அவர் இசையை கேட்டு வளர்ந்த வளர்கிற அத்தனை பேருக்குமே வந்து பெருமை அளிக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல எந்த இரண்டாம் கருத்துக்கே வந்து இடம் இருக்காது. அதனால் இந்த மானிட சமுதாயம் உள்ள வரைக்கும் வாழப்போகிற Ilaiyaraja வுக்கு இப்போதான் வந்து பாராட்டு காலம் ஆரம்பிச்சிருக்கு. அதன் முதல் பகுதி தமிழக அரசின் பாராட்டு, அடுத்த பகுதி இந்திய அரசே இந்த மாதிரி ஒரு மாபெரும் விழாவை எடுத்து நடத்தி அதில் Ilaiyaraja வுக்கு இந்த விருதை அறிவிக்கணும். அதுதான் முறையும் கூட.